மக்கள் நலன் பேணும் பட்ஜெட். கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்திற்கு 13,720 கோடி நிதி ஒதுக்கீடு. முதல்வரின் காலை உணவு திட்டம் விரிவாக்கம். இன்னும் பல மகத்தான அறிவிப்புகள்.
எவரெஸ்ட், கிளிமாஞ்சாரோ, அக்கோன்காகுவா. உச்சியில் உறுமும் பெண் சிங்கம். கருப்பு துணியில் கலக்கல் சாதனை. அடுத்து 7 கண்டம்தான் டார்கெட். கலக்கும் காரியப்பட்டி தமிழச்சி. விருதுநகர் மாவட்டம் காரியப்பட்டி அருகே அமைந்துள்ளது ஜோகில்பட்டி. இப்பகுதியைச் சேர்ந்த நாராயணன் மூர்த்தியம்மாள் தம்பதியின் மகள் முத்தமிழ் செல்வி. 34 வயதான முத்தமிழ் செல்வி கடலூரில் படித்து முடித்து திருமணமாகி தற்போது சென்னை மணிவாக்கத்தில் வசித்து வருகிறார். இவருக்கு 2 மகள்கள் உள்ளனர். இவர் ஜாப்பனீஸ் மொழிபெயர்ப்பாளராகவும் தனியார் பள்ளியில் ஆசிரியை ஆகவும் பணியாற்றி வருகிறார். இந்த நிலையில் கடந்த 2021ஆம் ஆண்டு மார்ச் மாதம் மகளிர் தினத்தை ஒட்டி ஸ்ரீபெரும்புதூர் அருகே உள்ள 155 அடி உயர மலை உச்சியில் ஏறினார். இதையடுத்து மலையின் உச்சியிலிருந்து கண்களில் கருப்பு துணி கட்டிக்கொண்டு கீழே இறங்கினார். இதுதான் முத்தமிழ் செல்வியின் முதல் சாதனை பதிவு ஆகும். இதனையடுத்து கடந்த 2023ஆம் ஆண்டு மே மாதம் எவரெஸ்ட் சிகரத்தில் ஏறும் பயணத்தை தொடங்கினார். அதனையும் வெற்றிகரமாக முடித்து சாதனை நிகழ்த்தினார். அதன் மூலம் எவரெஸ்ட் சிகரத்தில் ஏறிய முதல் தமிழ் பெண் என்ற பெருமையை பெற்றார். இதையடுத்து பாராட்டு மழையில் நனைந்த முத்தமிழ் செல்வி தனது அடுத்த இலக்கு 7 கண்டங்களில் உள்ள உயரமான மலை சிகரங்களை ஏறி சாதனை படைப்பதே என அறிவித்தார். இதற்கிடையில் முத்தமிழ் செல்வியை பாராட்டி தமிழக அரசு கல்பனா சாவ்லா விருது வழங்கி கௌரவித்தது. மேலும் அவருக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்து வந்தது. முன்னதாக ஆசிய கண்டத்தில் உள்ள உயரமான சிகரமான எவரெஸ்டில் ஏறியதை தொடர்ந்து அடுத்த இலக்கான ஐரோப்பிய கண்டத்திற்கு சென்றார். அங்கு ஐரோப்பிய கண்டத்தின் 18,510 அடி உயரம் கொண்ட எல்பிரஸ் மலை மீது ஏறி சாதனை செய்தார். இதையடுத்து தனது இலக்கின் மூன்றாவது கண்டமாக ஆப்பிரிக்காவில் உள்ள கிளிமாஞ்சரோ மலையில் ஏறி சாதனை நிகழ்த்தினார். இதன் மூலம் தனது இலக்கான 7 கண்டங்களில் 3இல் ஏறி சாதனை செய்த முத்தமிழ் செல்வி அடுத்து தென் அமெரிக்காவின் அர்ஜென்டினாவில் உள்ள 6,962 மீட்டர் உயரமுள்ள அக்கோன்காகுவா சிகரத்தில் ஏறி சாதனை படைக்க திட்டமிட்டார். இதையடுத்து கடந்த ஜனவரி 27ஆம் தேதி சென்னையிலிருந்து தென் அமெரிக்கா புறப்பட்டு சென்றார். அவரை குடும்பத்தினர், உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் என அனைவரும் வாழ்த்தி கண்ணீர் மல்க வழி அனுப்பி வைத்தனர். இந்த நிலையில் முத்தமிழ் செல்வி கடந்த பிப்ரவரி 19ஆம் தேதி அக்கோன்காகுவா சிகரம் மேலே ஏறி சாதனை நிகழ்த்திவிட்டு சென்னை திரும்பினார். இந்த வெற்றி பயணம் அவருக்கு 4வது கண்டமாகும். சென்னை திரும்பிய மலையேற்ற சாதனை பெண் முத்தமிழ் செல்விக்கு சென்னை விமான நிலையத்தில் ஆல்வின் இன்டர்நேஷனல் பள்ளி மாணவர்கள், உறவினர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். 7 கண்டங்களில் உள்ள உயரமான சிகரங்களை ஏற திட்டமிட்டு 4வதாக இந்த மலையில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த முதல் நபராக ஏறி சாதனை புரிந்துள்ளார். அக்கோன்காகுவா சிகரமானது உலக அளவில் எவரெஸ்ட் சிகரத்திற்கு அடுத்துள்ள உயரமான சிகரமாகும். இதில் ஏறி சாதனை நிகழ்த்திவிட்டு திரும்பிய முத்தமிழ் செல்விக்கு விமான நிலையத்தில் சால்வைகள் போர்த்தியும் மலர் கொத்துக்களை கொடுத்தும் உறவினர்கள் வரவேற்றனர். இதனையடுத்து செய்தியாளர்களை சந்தித்த முத்தமிழ் செல்வி, உலகின் 7 கண்டங்களில் உள்ள உயரமான சிகரங்களை அடைந்து சாதனை புரிய திட்டமிட்ட நிலையில் தற்போது 4வது சிகரத்தை அடைந்துள்ளேன். மிகவும் கடுமையான -35 டிகிரி குளிரில் கடும் காற்றிலும் போதிய உணவு கிடைக்காமலும் இச்சாதனையை முதல் தமிழராய் சாதித்துள்ளேன். இந்த தகவலை அறிந்த தமிழக இளைஞர் நலன் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வாழ்த்துக்களை தெரிவித்தார். அவரும் அமைச்சர் தங்கம் தென்னரசு, படப்பை மனோகரன் போன்றோரும் நிதி உதவி வழங்கினார்கள். இந்த நேரத்தில் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். மார்ச் மாதம் ஆஸ்திரேலியா, அதனைத் தொடர்ந்து வட அமெரிக்கா என 3 சிகரங்களை ஏறி இந்த ஆண்டுக்குள் 7 கண்டங்களையும் ஏறி சாதனையை முழுமை செய்வேன். வாழ்க்கையில் வெற்றியை தவறவிட்டால் சோர்ந்து விடக்கூடாது. நல்ல சாதனை மனிதர்களாக மாற வேண்டும். மீண்டும் மீண்டும் தங்களை மெருகேற்றிக் கொள்ள வேண்டும். பெண்கள் நினைத்தால் யாருக்கும் பயப்படாமல் உலகையே சுற்றி வரலாம். சாதனை புரிந்து தங்களின் திறமையை வெளிக்காட்டி மதிப்புமிகு வாழ்க்கையை வாழலாம் என உற்சாகமாக பேசினார். சென்னையைச் சேர்ந்த சாதனை பெண்மணி முத்தமிழ் செல்வி எவரெஸ்ட் சிகரம் தொடங்கி தற்போது அக்கோன்காகுவா சிகரம் வரை வெற்றியுடன் மலையேறி வருபவருக்கு பாராட்டுகள் குவிந்து வருகின்றது.
ஓகே, அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் வந்து முத்தமிழ் செல்வி. நான் வந்து அர்ஜென்டினால இருக்கும் அக்கன்கோகோவா மவுண்டனை வந்து உச்சி அடைஞ்சிருக்கேன். இது வந்து தமிழ்நாட்டுக்கு ஒரு வரலாறு. இது வரைக்கும் யாரும் ஏறினது கிடையாது. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, நான் திருப்பியும் தமிழ்நாட்டுக்கு ஒரு வரலாறு உருவாக்கியிருக்கேன் அப்படின்றது. இது வந்து தென் அமெரிக்கா நாட்டில் இருக்க கண்டத்தில் மிக உயரமான மலை. இது வரைக்கும் நான் 4 பண்ணியிருக்கேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னும் 3 கண்டத்தையும் வந்து இந்த இயற்குள்ள நான் முடிப்பேன் அப்படின்னு தெரிவிச்சுக்கிறேன்.
குறிப்பா வந்து நீங்க சாதிக்க நினைக்கிறவங்களுக்கு என்ன சொல்லுவாங்க?
லைஃப்ல வந்து எதையாவது லூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா தயவு செஞ்சு உட்கார்ந்து அழ வேணாம் அப்படின்னு நினைக்கிறேன். எந்திரிச்சு வாங்க. யார் அதிகமாக தோல்வி அடையிறாங்களோ அவங்க தான் ஒரு நல்ல ஹியூமனாக இருக்க முடியும். எந்த விஷயத்தையுமே வந்து லவ் பிடிச்சி பண்ணுங்க. ஹார்ட் ஒர்க் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. ஃபர்ஸ்ட் உங்களை நீங்க நம்புங்க, அதை தான் நான் சொல்ல விரும்புகிறேன்.
இப்போ உயரமான எவரெஸ்ட் ஏறினீங்க. இப்போ தென் அமெரிக்காவில் ஏறினது எத்தனாவது? அது இரண்டாவதா உலகத்திலே இருக்கு.
தென் அமெரிக்கா இது வந்து பார்த்தீங்கன்னா எவரெஸ்டுக்கு அடுத்தது, அதாவது கான்டினென்ட்ல ரெண்டாவது ஹைட்ல இருக்கிறது வந்து அர்ஜென்டினால இருக்க அக்கன்கோகோவா.
அதை பத்தி அனுபவத்தை
இது வந்து ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. என்னன்னா நான் இது வந்து எவரெஸ்ட்டுக்கு ஈக்குவலாக தான் இருந்துச்சு. எதிர்பார விதமாக -35க்கு மேலே டிகிரி இருந்துச்சு. விண்டு வந்து பார்த்தீங்கன்னா 60ல் இருந்துச்சு, ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. நிறைய பேர் சப்மிட்டே பண்ணலை. பட்டு நான் சப்மிட் பண்ணிட்டேன். ஆனால் ரிட்டர்ன் வரும்போது 15 தடவை கீழே விழுந்துட்டேன். ரொம்ப அடிபட்டு தான் இந்த தடவை வந்திருக்கேன். எனக்கு ஃபுட்டு ஒழுங்காக கிடைக்கல. ஒரு 24 நாள் ஆச்சு நான் சாப்பிட்டு. டீ இந்த மாதிரி தான் குடிச்சிருந்தேன். பட் எப்படியோ சக்ஸஸ் பண்ணி இந்த இதை உருவாக்கியிருக்கேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, இவ்வளோ கஷ்டத்துலேயும் இதை நான் முடிச்சிட்டேன் அப்படின்றதுக்கு.
ஏற்கனவே தமிழ் சார்ந்து இப்போ வந்து இதுக்கு வாழ்த்து ஏதாவது தெரிவிச்சாங்களா?
எனக்கு உதயநிதி சார் வந்து வாழ்த்து தெரிவிச்சாங்க.
யார் தெரிவித்தாங்க?
எனக்கு இந்த ரெக்கார்ட் பண்றதுக்கு நம்ம தமிழக அரசு sports minister Udhayanidhi Stalin, finance minister வந்து Thangam Thennarasu sir and Padappai Manoharan sir, இவங்க எல்லாருமே எனக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. அண்ட் தமிழ்நாடு மக்கள் அண்ட் ஆல்வின் ஸ்கூல்ஸ் எல்லாருமே எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. அண்ட் என்னோட ரிலேட்டிவ்ஸும். ஸோ எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
சாதனை புரிஞ்சுட்டு வந்தோடனே இங்க வரவேற்பு எப்படி இருந்தது? குறிப்பா உங்க பசங்கள்ல இருந்து குழந்தைங்க அது எல்லாம்
எனக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. என்னோட குழந்தைங்க படிக்கிற ஆல்வின் ஸ்கூல்லேருந்து எல்லாருமே டீச்சர்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்திருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே நான் thanks சொல்லணும். என்னோட ரிலேட்டிவ்ஸ், மற்ற என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே நான் thanks சொல்லணும். Thank you.
இனி வரக்கூடிய பெண் குழந்தைகளுக்கு என்ன சொல்லுவாங்க?
எதுக்குமே பயப்படணும்னு அவசியமே கிடையாது. நம்மளால முடியுன்ற நம்பிக்கை இருந்துச்சுன்னா நம்ம பண்ணிட்டே இருக்கணும். யார் என்ன சொல்றாங்க அப்படின்றத நம்ம நினைக்க கூடாது. நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை பண்ணணும்.
அடுத்த 3 சிகரங்கள் வந்து எப்போ, எவ்வளவு இலக்கு, எவ்வளவு நாள்?
அடுத்த மாசம் நான் வந்து மார்ச் 12ஆம் தேதி ஆஸ்திரேலியா போறேன். மவுண்ட் கோசிஸ்கோன்ற மவுண்டன் ஏற போறேன். ஸோ அதை முடிச்சுட்டு வந்து ஜூன் ஃபர்ஸ்ட் வீக் வந்து நார்த் அமெரிக்கால இருக்க தெனாலியை கிளைம் பண்ண போறேன்.
சரி.
Thank you.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.